ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா, பல நேரங்கள்ல நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். எப்பா நீ இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை செய், இதை நீ செய்யாத, இந்த மாதிரி பேசு, இப்படி இரு, இப்படி ஒரு விஷயத்த நீ இப்படி ஹேண்டில் பண்ண சூப்பரா இருக்கும் தெரியுமா, நம்ம நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா நம்ம நம்ம பேச்சு கேட்க மாட்டோம். நிறைய நேரத்துல நம்மளே பாத்தீங்கன்னா நமக்கே ரொம்ப அன்கண்ட்ரோலபிளா இருக்கும். நம்ம ஏன் இவ்வளவு பிஹேவ் பண்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்சியஸ் கூட இருக்காது. எல்லாத்துக்கும் போட்டு ஃபுல்லா என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணிட்டு லாஸ்டா ஒரு வேளை நம்ம அதை பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதோ, நம்ம இவ்வளவு டென்ஷனா இருக்க தேவையில்லையோ அப்படிங்கறது எப்பவுமே நம்ம அந்த கிளைமேக்ஸ்ல யோசிப்போம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு வந்து நீங்க கத்தி சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணி எவ்வளவு ஒர்ஸ்ட் பண்ண முடியுமோ அந்த சுச்சுவேஷன் அவ்வளோ ஒரு மோசமா பண்ணி முடிச்சுட்டு ஒரு நாள் 2 நாள் கழிஞ்சோ இல்ல 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிஞ்சு நீங்க வந்து அதுல இருந்து வெளில வந்து உங்களோட ஒரு நார்மல் டேக்குள்ள போறது, நார்மல் விஷயங்களை நீங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கும், நான் ஏன் இப்படி பண்றேன், இப்ப நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன், இல்ல இப்படி நான் திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னா 1 மணி நேரம் கழிச்சு என்ன ஆகும், இதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் இருந்துட்டா நமக்கு அந்த தேவையில்லாத நெகட்டிவ் எமோஷன்ஸ் நம்ம அவ்வளோ தூரம் கோத்ரூ பண்ணவே தேவையில்லை இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்மளை ஈஸியா நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மார்ச் எண்டுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சனி பயிற்சி எல்லாம் நடக்குது. கண்டக சனி, அஷ்டம சனி, அப்புறம் வந்துட்டு ஏழரை சனி முடியறது, இப்படி நிறைய ராசிக்கு வந்து நல்லது இருக்கு கெட்டது இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து ஜோசியம் நம்புறவங்களுக்கு ஈஸியா வந்து அசோசியேட் பண்ணிக்க முடியும் அவங்களோட. ஓகே, நம்ம வந்து இப்படி இருக்கணும், நம்மள வந்து இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னுட்டு ஒரு ஒரு ராசிக்கும் வந்து ஒரு ஒரு மாதிரி பயமுறுத்திட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் என்னோட ராசிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா போட்டு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, ஒரு மனுஷன் வந்து கெட்ட நேரம்னு ஒருத்தருக்கு ஸ்டார்ட் ஆகுது, இல்ல வந்துட்டு அவனோட ஒரு டவுன் பீரியட் ஸ்டார்ட் ஆகுது இப்படின்லாம் நம்ம ஜோசியம் படி சொன்னாலுமே அந்த அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த பயிற்சி வந்தாலும், ஐ மீன் எந்த பயிற்சி வந்தாலும் நமக்கு வந்துட்டு அது பெருசா பாதிக்காதுன்னு வைங்களேன். ஏன் சொல்றேன்னா, நம்மளோட வாயை வச்சுட்டு நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய நேரங்கள்ல ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப நான் இதை சொல்லிட்டோம் இல்லையா, இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம எல்லா இடத்துலயுமே நம்ம அமைதியா போயிருவோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா நடக்காது. ஏன்னா நம்மளோட அந்த பயிற்சிகள் மாறும் பொழுது கிரகம் வந்து அந்தந்த பிளேஸ்ல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல போறது வர்றதுன்னு கண்ணா பின்னாலும் நம்மளோட திசைகள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது யாருன்னா பிளானட். அதனாலதான் நம்ம லைஃப் வந்து அந்த அளவுக்கு கண்ணா பின்னான்னு போயிட்டு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ நீங்க ஒரு பிரச்சனைக்குள்ள போய் மாட்டணும் அப்படின்னாவே காரணம் நம்மளோட பேசணும். ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருக்கணும், பேசியிருக்கணும், சண்டை போடணும், ஆர்கியூ பண்ணணும். இப்படியான விஷயங்கள் நடந்தா மட்டும்தானே நம்ம லைஃப்ல அந்த ஒரு கெட்ட விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். சோ இது யாரோட குற்றம்? யாரோட குற்றமும் கிடையாது. இதுதான் இயற்கையோட செட்டப். நீ இப்படி பேசணும், இந்த மாதிரி நீ இன்னைக்கு அனுபவிக்கணும், இப்படி நீ கஷ்டப்படணும், அதுல இருந்து ஒரு 3 வருஷம் கழிச்சு நீ வெளியில வரணும் அப்படிங்கிறது உன் விதினா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த விதி இப்படிதான் போயிட்டு இருப்போம். இப்ப நான் ஏன் வந்துட்டு சனி பெயர்ச்சியை பத்தி இங்க பேசுறேன், ஏன் நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறத இந்த டாபிக் அப்படின்னா இது வந்து அதுக்கு கனெக்ட் இருக்கு. அதனாலதான் வந்துட்டு இப்போ அது ரீசெண்டா இப்ப பெயர்ச்சி எல்லாம் நடக்கிறனால நிறைய பேர் பயந்துட்டும் இருக்காங்க இல்லையா, அதுக்காகவும் சின்ன அவேர்னஸ்க்காக தான். சோ யாருக்கெல்லாம் சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு பயந்துட்டு இருக்கீங்களோ நீங்க எல்லாம் பயப்படவே வேண்டாம். ஏன்னா வந்துட்டு 12 ராசியில வந்துட்டு ஒரு 2 ராசியை தான் வந்துட்டு ரொம்ப எல்லாரும் போட்டு வச்சு செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது சிம்மம் மீனம்லாம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாம் பயந்துக்காதீங்க. நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பொறுமையா நிதானமா இருந்தீங்க அப்படின்னாலே இதுல இந்த மாதிரியான வர பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளில வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதே அந்த பொறுமை நிதானத்தை நம்ம லைஃப்ல இன்னும் அவேர்னஸோட, சாதாரணமா பொறுமையா இல்லாம ஒரு அவேர்னஸோட பொறுமையா இருக்கும் பொழுது நமக்கான அந்த ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா கிடைக்கும். நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா 7 சக்கரம் இருக்கு, சரிங்களா? இந்த 7 சக்கரமும் எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கு, எந்த அளவுக்கு இம்பேலன்ஸ்டா இருக்கோ அதை பொறுத்துதான் நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 7 சக்கரம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு மூலாதாரம், அப்புறம் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, அப்புறம் சகஸ்ராரம். இந்த 7 சக்கரங்கள்ட்ட நம்ம உடம்பு எந்த அளவுக்கு பேலன்ஸ் அண்ட் இம்பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு அதாவது 7 சக்கரம் சொன்னோம் இல்லைங்களா, அது ஒன்னொண்ணுமே நம்ம லைஃப்ல ஒரு ஒரு விஷயத்துக்கான ஒரு சக்கரங்களா இருக்கு. அது என்ன, இப்ப வந்து சாக்ரல் பிளஸ் அதாவது சுவாதிஷ்டானம் அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்மளோட இன்பில்ட் திறமைகள் அந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது என்னங்கிறத தெளிவா நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்ப நான் வந்துட்டு ஜென்ரலா சொல்றேன். இப்ப அந்த 7 சக்கரமும் பேலன்ஸ்டா இல்லைன்னா மட்டும்தான் நமக்கு நிறைய கோபங்கள் வர்றது, ஒரு விஷயத்தை டக்கு டக்கு முடிவெடுக்கிறது, நம்ம நினைச்ச மாதிரி விஷயம் இல்லை அப்படின்னா அதுக்கு இம்மீடியட்டா ஒரு நெகட்டிவா ரியாக்ட் பண்றது, ஒரு லூஸ் டாக் பண்றது, சண்டை வர்றது, இது எல்லாமே எப்படின்னா இந்த 7 சக்கரங்களும் பேலன்ஸ்டா இல்லாம இருக்கிறது தான். ஆனா இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, லூஸ் டாக் விடுறது, ஏதாவது ஆர்கியூ பண்றது, சண்டை போடுறது, இதெல்லாம் நீங்க ரொம்ப ஜாஸ்தி பண்றீங்கன்னா உங்களுக்கு விசுத்தி, அதாவது இந்த தொண்டை சக்கரம், இது வந்து உங்களுக்கு இம்பேலன்ஸ்டா இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஒரு சக்கரங்களுக்கும் ஒரு ஒரு யூசேஜ் இருக்கு. அதை நம்ம எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா டியூன் பண்ணி வைக்கிறோங்கிறதையும் நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கலாம். இப்போ நீங்களே வந்துட்டு ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் நம்மளோட சக்கரம் எல்லாத்தையுமே பேலன்ஸ்டாவே வச்சுக்க முடியுமான்னு கேட்டா அப்படி முடியாது. ஆனா அந்த அவேர்னஸ் வரும்பொழுது அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த சக்கரா இம்பேலன்சிங்கா இருக்குதுங்கிறத தெரிஞ்சா நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போம் இல்லையா. இம்மீடியட்டா இது உடனே வாய் விட்டு ஒரு சண்டை போடாம ஒரு 10 நிமிஷமோ இல்ல அட்லீஸ்ட் ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் நம்மள அமைதியா இருக்க வைக்குது இல்லைங்களா. அதுதான் அந்த மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டினா சாதாரணமா நமக்கு வர மெச்சூரிட்டி கிடையாது, ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். அது இருந்தா மட்டும்தான் நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எப்பவுமே நம்ம வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்குன்னு அதுக்கு முன்னாடி போய் நிக்கிறது, நமக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கணும்னு நினைக்கிறது, அப்புறமா வந்துட்டு வார்த்தைகளை தேவையில்லாம விட்டு அதுல இருந்து ஒரு பெரிய சண்டை உருவாகி, இப்ப நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்குள்ள எப்படி இருக்கும்னா, ஒரு சின்னதா எதுக்கோ ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கும். ஆனா அந்த சண்டையை மறந்துட்டு நம்ம அந்த சண்டைக்காக யூஸ் பண்ண சில வார்த்தைகள், அந்த சண்டைக்காக நம்ம எடுத்து முன்னாடி வச்சிருப்போம் இல்லையா, நான் பாரு இதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன், ரெண்டு பேரும் வைக்கிற அந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு கடைசியா சரி வெயிட் பண்ணுங்க, இப்ப எதுக்கு நம்ம சண்டை ஆரம்பிச்சோம் அப்படின்னு நோட் பண்ணோம்னா எதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னு நமக்கு தெரியாது, மறந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிலயா இருக்கட்டும், இல்ல நம்மளோட ஆபீஸ்லயா இருக்கட்டும், நம்ம சொசைட்டிலயா இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களோடயா இருக்கட்டும், இல்ல இப்படி எந்த உறவா இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் யார் கூட எல்லாம் நமக்கு அதிகமான சண்டைகள் வருது. அப்புறம் நம்மளோட ஒர்க்ல நம்மளோட டேலண்ட்ஸ்க்கு வந்து ஜாஸ்தி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது இல்ல, நம்மளோட டேலண்ட்ஸை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளோட பர்சனல் லைஃபே நமக்கு சரியில்லை, நம்ம ரிலேஷன்ஷிப் நமக்கு சரியில்லை, பினான்சியலா நம்ம ரொம்ப டவுனா இருக்கோம், இப்படின்ட்டு எல்லாமே தான் இருக்கும். ஆனா அதை எப்படி பாக்குறோம் அப்படிங்கறதுதான் இங்க விஷயம். ஒருத்தர் பணமே இல்லாம இருக்கிறதும் தப்பு கிடையாது, ஒருத்தர் பணக்காரனா இருக்கிறதும் தப்பு கிடையாது. அந்த ஒரு லைஃப் ஸ்டைல அவங்க எப்படி பாக்குறாங்க. இப்ப நான் ஏழையா இருக்கேன், நான் ரொம்ப பணமே இல்லாம கஷ்டப்படுறேன், நான் நிம்மதியே இல்லாம இருக்கேன், பணம் இருந்தா நான் நிம்மதியா இருப்பேன்னு பாக்குறாரா, இல்ல என்கிட்ட ஹெல்த் இருக்கு நான் மறுபடியும் சம்பாதிப்பேன், இல்ல எனக்கு தேவையான அந்த ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா பணம் வேணும்னா நான் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடணும், அது எனக்கு தேவை இருந்தா அந்த எஃபோர்ட்டை நான் போட போறேன், எனக்கு தேவையில்லைன்னா நான் இதே ஒரு பினான்சியல் கண்டிஷன்ல வாழ்ந்துட்டு சாக போறேன். எப்படி பாக்குறாங்க, அவங்க பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் லைஃப் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம திங்க் பண்ணணும்னா அவேர்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா வேணும். அந்த அவேர்னஸ் எப்ப வரும்னா, நம்ம வந்து சக்ரா நிறைய வந்து சக்ரா மெடிடேஷன் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இம்பேலன்ஸ்டான சக்ராஸ் நிறைய இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம லைஃபே பாத்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் ஆயிருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். யாராலையுமே மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் ஹாப்பியாவே இருக்க முடியாது, சோகமாவும் இருக்க முடியாது. ரொம்ப ஒரு மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்படுற விஷயங்களுக்கு ஒரு யூடியூப்ல வீடியோ பார்ப்போம், யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் ஹாப்பியா நடந்திருக்கும்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியான ரியாக்ட் பண்றோம். இது எல்லாமே ஒரு சாதாரணமா நடக்கிற நிகழ்வு. இப்ப நம்ம லைஃப்ல நம்ம எந்த மூட்ல இருக்கணும், எதை பத்தி ஜாஸ்தி நம்ம திங்க் பண்ணணும், எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம கையில இருக்கு. சோ இந்த சக்ராஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். நீங்க என்னதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருங்க, ஆனா இந்த சக்ராக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இப்ப நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம இப்ப சண்டை போடுறோம் அப்படின்னாலே வந்து நமக்கு சுத்தி இம்பேலன்ஸ்டா இருக்கு, அப்ப நம்ம வாயை மூடிக்கணும். ஆனா வந்து பேச வைக்கும். ஏன்னா அந்த சக்கரா இம்பேலன்ஸா இருக்கனாலதான் நீ சண்டை போடுன்னு நம்மள ட்ரிகர் பண்ணியே விடுது. ஆனா நான் போட மாட்டேன் அப்படின்னுட்டு நம்ம அமைதியா இருந்து அந்த சுச்சுவேஷனை கிராஸ் பண்றோம் அப்படிங்கும் பொழுது அந்த அவேர்னஸ் என்ன பண்ணுது, நம்மளோட சக்கராவை பேலன்ஸ் பண்ணி நமக்கு கொடுக்குது. சரிங்களா? இப்படியே நம்ம ஒரு ஒரு சக்கராவுக்குமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி வரும்பொழுது, நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வருவீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஈவன் நானுமே வந்து என்ன பண்ணிருக்கேன், ஒரு 4 இயர்ஸ் 3 இயர்ஸ் முன்னாடிலாம் பயங்கரமா சண்டை போட்டுருவேன். நான் நினைப்பேன் சரி சண்டை போடக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணிக்கலான்ட்டு. ஆனா நம்மளை மீறி அது சடனா வந்துரும். அப்புறம் யோசிச்சு பார்த்தா நம்ம ஏன் தேவையில்லாம இவ்ளோ கத்தி இவ்ளோ பேரை டென்ஷன் பண்ணி நம்ம டென்ஷன் ஆகி இதனால நோ யூஸ் அப்படிங்கிறது புரிஞ்சு அதாவது இப்ப வந்து கடல் வந்து அலை அடிச்சுட்டே இருக்கு, விடாம அடிச்சுட்டே இருக்கு, சட் சட் சட்னு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு. இப்ப அதே அலை, அதே கடல் வந்து அலை இல்லாம அமைதியா இருக்கு இல்லைங்களா? அப்படி நம்ம லைஃப் மாறுறத நம்மளே நோட் பண்ண முடியும். இப்ப என்னால அந்த விஷயத்துக்கு கோவப்படணுமா, சத்தம் போடணுமா, இல்ல அமைதியா வரணுமா அப்படின்னு என்னால என்னையே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதுக்காக வந்துட்டு இது என்னால பண்ண முடியுதுங்கிறது கிடையாது. நம்ம எல்லாராலையுமே முடியும். ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும். அது அவங்க அவங்களோட அந்த சின்ன வயசுல இருந்து அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, எப்படி நீங்க வந்து உங்களோட செல்ஃப் பாக்குறீங்க, உங்களை சுத்தி உங்க லைஃப்ல என்ன சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, இது எல்லாத்தையும் பொறுத்துதான் ஒரு ஒருத்தருக்கு டைம் மாறுமே தவிர, ஆனா கண்டிப்பா எல்லாருக்குமே மாறும். சோ உங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் நினைக்கிறீங்கன்னா உங்களை நீங்க கவனிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எதுக்கு நான் கத்துறேன், எதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியா ஆகுறேன், எதுக்கு நான் ஏமாற்றம் அடையிறேன் அப்படிங்கறத நீங்க பாருங்க. நான் சீக்கிரத்துல அந்த சக்கராக்கு உண்டான அந்த விஷயங்கள் என்னென்ன நம்ம லைஃப்ல இம்பாக்ட்ங்கிறதையும் நான் போட்டேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகே, ஒரு விஷயத்துல நம்ம ஏமாத்துறோம்னா இந்த சக்கரா இம்பேலன்ஸா இருக்கு, அப்ப நம்ம இதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும், ஐ மீன் ஒரு ஒரு சக்கராவையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணும்பொழுது நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தா போகும். Thank you.